செய்தியாளர் பாலாஜி இணைகிறார். பாலாஜி, ஐபிஎல் தொடரை வெற்றியுடன் நிறைவு செய்தது சென்னை, இது குறித்த தகவல்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடரை வெற்றியுடன் தொடங்கிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தற்போது அந்த தொடரை வெற்றியுடன் நிறைவு செய்திருக்கிறது. குஜராத்துக்கு எதிரான தங்கள் கடைசி லீக் போட்டியில் எண்பத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அபார வெற்றி பெற்று ஆறுதல் வெற்றி கண்டிருக்கிறது. இந்த போட்டியில் பார்த்தோம் என்றால் குஜராத்தில் உள்ள அகமதாபாத் நகரின் நரேந்திர மோடி மைதானத்தில் இந்த போட்டி நடைபெற்றது. இதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தான் டாஸ் வென்றது. டாஸ் வென்ற கேப்டன் தோனி முதலில் பேட்டிங் செய்வதாக அறிவித்தார். சென்னை அணி மிகச்சிறப்பாகவே இந்த போட்டியில் பேட்டிங் செய்தது. குறிப்பாக தொடக்க வீரரான ஆயுஷ் மாத்ரே ஒரு அதிரடி தொடக்கம் தந்த ஆட்டமிழந்தார், முப்பத்தி நான்கு ரன்கள் சேர்த்து. அதைத் தொடர்ந்து களமிறங்கிய ஊர்வில் பட்டேலும் ஒரு சிறப்பான ஆட்டத்தை விளையாடினார். மற்றொரு தொடக்க வீரரான கான்வே அரை சதம் அடித்தார். மிடில் ஆர்டரில் களமிறங்கிய டோல் புரோவிஸும் அதிரடியாக விளையாடி அரை சதம் அடித்தார். இவர்களின் அதிரடியான ஆட்டத்தால் சென்னை அணி இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி முப்பது ரன்கள் குவித்தது. இதனையடுத்து இருநூத்தி முப்பத்தி ஓரு ரன்கள் என்ற ஒரு கடினமான இலக்கை அணி இலக்கை நோக்கி குஜராத் அணி பேட்டிங்கை தொடங்கியது. குஜராத் அணிக்கு இந்த போட்டியில் தொடக்கம் மிகச்சிறப்பாக அமையவில்லை. கடந்த போட்டிகள் எல்லாம் அந்த அணியின் கேப்டன் சுப்மன் கில்லும் சாய் சுதர்சனும் ஒரு நிலையான தொடக்கத்தை தந்து அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றனர். ஆனால் இந்த போட்டியில் கேப்டன் கில் முதற்கட்ட ஓவர்களை ஆட்டமிழந்தார். அவரது விக்கெட்டை விரைவாக இழந்தார். அதனைத் தொடர்ந்து அடுத்து வந்த பட்லர், ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்டு, ஷாருக் கான் உள்ளிட்டோரும் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து திணறினர். ஒரு முனையில் சாய் சுதர்சன் நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி நாற்பத்தி ஒரு ரன்கள் எடுத்தார். என்றாலும் விக்கெட்டுகள் விழுந்த வண்ணம் இருந்த சூழலில் தற்போது அந்த அணி பதினெட்டு புள்ளி மூன்று ஓவர்கள் நூத்தி நாற்பத்தி ஏழு ரன்களுக்கே அனைத்து விக்கெட்டையும் இழந்திரு இழந்து இந்த போட்டியில் தோல்வி அடைந்திருக்கிறது. இந்த போட்டியில் எண்பத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் சென்னை அணி வெற்றி பெற்றிருக்கிறது. நடப்பு ஐபிஎல் தொடரில் சென்னை அணி குவாலிஃபயர் சுற்றுக்கு தகுதி பெற முடியாமல் ஏற்கனவே வெளியேறிவிட்டது. என்றாலும் இந்த போட்டியில் வெற்றி பெற்று தொடரை சென்னை அணி வெற்றியுடன் நிறைவு செய்திருக்கிறது. இருப்பினும் அதே சமயம் இந்த போட்டியில் வெற்றி பெற்றாலும் சென்னை அணியால் புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்திலிருந்து மேலே முன்னேற முடியவில்லை. பதினான்கு போட்டிகள் விளையாடியுள்ள சென்னை அணி நான்கு வெற்றிகளை மட்டும் பெற்று எட்டு புள்ளிகளும் கடைசி இடத்திலேயே நீடிக்கிறது. இந்த போட்டியில் குறிப்பாக பார்த்தோம்னால் ஒரு மிக குறைந்த அளவு, அதாவது நூத்தி இருபத்தி ஒரு ரன்கள் குழு இந்த போட்டியில் இந்த சென்னை அணி வெற்றி பெற்று இருந்தால் புள்ளிப்பட்டியல் முன்னேறும் என்ற நிலை இருந்தது. என்றாலும் அதனை சென்னையால் எட்ட முடியவில்லை. இருப்பினும் ஒரு ஆறுதல் வெற்றியை ரசிகர்கள் பெற்றிருக்கின்றனர். இது மட்டுமின்றி இந்த போட்டியில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. பேட்டிங் ஆர்டரில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. பவுலிங்கில் மிகச்சிறப்பாக களமிறங்கியிருக்கிறார். ஏற்கனவே கேப்டன் தோனி கூறியது போல அடுத்த சீசனுக்கு நாங்கள் நிச்சயமாக ஒரு கம்பேக் தருவோம் தருவோம் அதற்காகவே நாங்கள் இப்போ தயாரித்து வருகிறோம் அணியை என்று ஏற்கனவே கூறியிருந்தார். அதற்கேற்ற வகையிலே சென்னை அணி இந்த இறுதிப் போட்டியில் தங்களுக்கான கடைசி லீக் போட்டியில் விளையாடியது என்றே கூறலாம். ஒரு வெற்றியுடன் தொடரை நிறைவு செய்து இருப்பதால் ரசிகர்கள் சற்று ஆறுதல் அடைந்துள்ளனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பாலாஜி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.